ரிலீஜன் என்கிற ஒரு மதம் தோன்றவே இல்லை. இதை உருவாக்கியவர் யார் என்று சொல்ல முடியாது. இஸ்லாத்தை உருவாக்கியவர் நபிகள் நாயகம், கிறிஸ்தவத்தை உருவாக்கியவர் இயேசு பெருமான், பௌத்தத்தை உருவாக்கியவர் கௌதம புத்தர், சமணத்தை உருவாக்கியவர் மகாவீரர், இந்து மதத்தை உருவாக்கியவர் யாருன்னே தெரியாது. கேட்டா என்ன சொல்லுவாங்க, இது 50,000 வருஷங்களுக்கு முன்னால உருவானது, அதனால இது யார் உருவாக்கினாங்கன்னு தெரியாது. 5 லட்சம் வருஷத்துக்கு முன்னால உருவானது, யார் உருவாக்குனாங்கன்னு தெரியாது. நம்ம இருக்கிறது 21ஆம் நூற்றாண்டு, 200 ஆண்டுகளுக்கு முன்னால ஏற்பட்ட மாற்றம் தான் ஹிந்து ரிலீஜன் என்கிற ஒரு மதம் தோன்றவே இல்லை.
இந்த தற்குறி Thirumavalavan சமீபத்தில் ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். என்ன கருத்தை பதிவிட்டிருந்தார்னா, அதாவது இந்து மதத்தை ஆங்கிலேயர்கள் தான் தோற்றுவித்தார்கள், ஆங்கிலேயர் வருகைக்கு பிறகு தான் இந்து மதம் என்ற ஒரு கூற்றே ஒரு மதமே உருவானதுன்னு சொன்னார். நான் என்ன அவரை கேட்குறேன்னாக்கா, நீங்கள் தான் சொன்னீங்க உலகத்திலேயே இஸ்லாம் மதத்தை தோற்றுவித்தவர் நபிகள் நாயகம், கிறிஸ்தவ மதத்தை தோற்றுவித்தவர் இயேசுநாதர், அப்போ புத்த மதத்தை தோற்றுவித்தவர் கௌதம புத்தர். அப்போ இவங்க மூன்று பேருமே இந்த மதத்தை உருவாக்குவதற்கு முன்னால் அல்லது தோற்றுவிப்பதற்கு முன்னால் எந்த மதத்தில் இருந்தார்கள்? ஒரு கேள்வி வரும். ஏன்னா நீங்கள் தான் சொன்னீங்க இந்து மதத்திற்கான ஒரு வரலாறு கிடையாது, இந்து மதத்தை உருவாக்கியவர் யார் என்று தெரியாது, நீங்கள் தான் சொன்னீங்க. அப்போ இந்த மதத்தை உருவாக்கியவர்கள் இவர்கள் மூன்று பேர் என்றால், இவர்கள் அந்த மதத்தை உருவாக்குவதற்கு முன்னால் இவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தார்கள்? ஒரு கேள்வி வருமா வராதா? அப்போ அந்த கேள்விக்கான விடையும் Thirumavalavan தற்கூரி அவர்களை நீங்கள் சொல்லணும். பொத்தம் பொதுவாக நீங்கள் போய் பேசிட்டு போனீங்கன்னாக்கா கேட்கறதுக்கு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய முட்டாள்கள் போல் நாங்கள் கிடையாது. நாங்கள் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அப்போ இந்து மதத்திற்கு வரலாறு கிடையாது, இந்து மதம் யார் தோற்றுவித்தார்கள் தெரியாது என்று சொல்லும் நீங்கள் இந்த மதத்தை தோற்றுவித்த இந்த மூவரும் இதற்கு முன்னால் எந்த மதத்தில் இருந்தார்கள், அதற்கு முன்னால் இருந்த மக்கள் எந்த மதத்தை தழுவினார்கள், எந்த மதத்தை கடைபிடித்தார்கள் என்ற ஒரு வரலாறு இருக்கணும்ல, அதையும் சேர்த்து சொல்லுங்க.